திருச்சிற்றம்பலம். சித்தாந்த போதகாசிரியர் சைவத்திரு ச. ரத்னவேலன் ஐயா அவர்கள் இயற்றிய சிற்றிலக்கியங்களில் சிவஞான முனிவர் அமைக்கும் தத்துவக் கொள்கை என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத சிவபெருமானே உயிர், உலகம் என்னும் அனைத்தினும் பூரணமாய் வியாபித்து தலைமை எய்தி நிற்பார். சிவபிரான் வியாபகரும் தலைவரும் ஆவார் என்பதை சீர்கொள் இறை ஒன்று உண்டு அத் தெய்வம் நீ என்று ஒப்பால் சோர்வில் அடையால் தெளிந்தோம் சோமேசா ஓரில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பாவின் முதல் பாடல் நிறுவுகின்றது. இப்பாடலில் இரண்டு கோள் நிறுவப்பட்டன. சீர்கொள் இறை ஒன்று உண்டு அவ்விறை சிவபெருமானே என்பன அந்த இரண்டு கோள் ஆகும். திருக்குறளில் சிவபிரான் என்ற பெயரே இல்லை. அப்படியிருக்க இவ்வுவமையை அவர் மேல் பொருத்துவது எவ்வாறு எனின் கூறுதும். அகரம் எல்லா சொற்களுக்கும் மூலமாதலாலும் பிரமம் எல்லா பொருளுக்கும் மூலம் ஆதலாலும் அ என்று பரபிரம்மத்திற்கு பெயர் என்பது வாமன புராண வாக்கு. இது திருக்குறள் வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியாரின் பதிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தைத்திரிய உபனிஷத்து கூறுகின்றது, பிரமமாவது யாது எனின் எங்கிருந்து இவ்வுயிர்களெல்லாம் தோன்றினவோ, தோன்றி எதனால் வாழ்கின்றனவோ, பிரிந்து எதன்கண் ஒடுங்குமோ அதனை அறிய விரும்பு, அது பிரமம் என்று கூறுகின்றது. உயிர்கள் எதன்கண் தோன்றி ஒடுங்குகின்றனவோ அது பிரமம் என்பதும் வெளிப்பட்டது. இனி இரண்டற்றதாயும் சிவமாயும் உலகம் ஒடுங்குமிடமாயும் வழங்க முடியாததாயும் உள்ள நான்காவது பொருள் அளவில்லாதது. இவ்வாறு சிவஞான பாடிய திறவு கூறுகின்றது. இங்ஙனம் ஓம்காரம் பரம ஆன்மாவே. எவன் எவன் இங்ஙனம் அறிகின்றானோ அவனவன் திருவருளால் பரமான்மாவை அடைகின்றான் என்பது மாண்டூக்கிய உபனிஷத்தின் பனிரெண்டாம் மந்திரம். எனவே அ பிரம்மம், பிரம்மம் சிவன் என்பது ஆயிற்று. அதனை திருக்குறள் பகவன் என்ற பெயரால் கூறிற்று. பகவன் என்னும் பெயர் சிவபெருமானுக்கே உரியது என்பதனை சைவ சமய ஸ்தாபனம் செய்தருளிய ஸ்ரீ ஹரதத்தா சிவாச்சாரியார் அருளிய ஸ்ருதி சூக்த மாலை என்ற வடமொழி நூலில் நன்கு நிறுவியுள்ளார். திருக்குறள் ஆசிரியர் பகவன் என வாளா கூறாது ஆதி என்ற சோர்வில் அடையால் கூறினார். ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம் எனும் ஆறுக்கும் பகம் என்னும் பெயர் உண்மையால் பகம் என்பதற்கு இவ்வாறு குணங்களையும் உடையவன் என்பது பொருள் என்றார் யாழ்ப்பாணத்து நல்லூர் ஸ்ரீ ஆறுமுகநாவலர் அவர்கள். ஆதிபகவன் என்ற தொடரில் உள்ள ஆதி என்பது இறைமை குணங்கள் இலராய பிற சமயத்துக் கடவுளர் தொகுதியை விலக்க வந்த அடை. அவ்வாதிபகவன் சிவபெருமானே என்பதை வேதம் வலியுறுத்துகின்றது. திருச்சிற்றம்பலம்.